ரிப்பன் பில்டிங்லங்க இந்த வானவில் கலர்ல வந்து லைட்டு போட்டு இன்றைக்கு தமிழக அரசாங்கம் கட்சியை சேர்ந்தவர்கள் பதவியில இருப்பவர்கள் எல்லாம் போய் ஆதரிக்கிறது. சமுதாயத்திற்கு சீர்குலைவை ஏற்படுத்தக்கூடிய, தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சியா? இது தேவையா? கடவுள் படைத்த விதி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்ய வேண்டும், அதன் மூலமாக அந்த குடும்பம் பல்கி பெருக வேண்டும் என்பதுதான் இறைவன் வகுத்த நீதி. அதற்கு மாற்றமாக ஆணும் ஆணும் சேருவோம், பெண்ணும் பெண்ணும் சேருவோம் என்று சொன்னால் HIV பாலின நோய் என்றெல்லாம் சொல்லுவாங்க, அது பெருகாதா? அதெல்லாம் பெருகி அதுல பல பேர் உயிரிழந்த பிறகுதான் நீங்க இதுல ஆக்ஷன் எடுப்பீங்களா? திராவிட மாடல் ஆட்சிக்கு தெரியலையா? பகுத்தறிவாளர்களுக்கு இது புரியலையா? எப்படி இதுக்கு வந்து அனுமதி கொடுக்க போச்சு? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்ற செய்தி, LGBTQ என்று சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்கள் அவங்க நடத்தின அந்த பேரணியை குறித்து அதற்குண்டான அந்த தகவலை நாம அறிந்து கொள்ள இருக்கிறோம். இவங்களுடைய சிந்தனை என்ன, இவர்களுடைய கொள்கை என்ன, இவருடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆணும் ஆணும் சேர்ந்து கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து கொள்ளலாம், எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது, ஒன்றுக்கும் மேற்பட்டவர் கூட என்ன செஞ்சுக்கலாம், சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட வக்கிர புத்தி கொண்ட இவர்களுடைய இந்த பேரணி தான் சென்னையிலே நடைபெற்றிருக்கிறது. இதற்கு சுயமரியாதை பேரணி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த மாதத்திற்கும் என்னவா, சுயமரியாதை மாதம், சுயமரியாதை நடை என்றெல்லாம் சுயமரியாதையை சேர்த்து சேர்த்து சொல்லக்கூடிய இந்த ஒரு அடிப்படை, இந்த தன்மை இவங்களுடைய இந்த செயலுக்கு பொருந்துமா? இப்படிப்பட்ட கேடுகட்ட இந்த செயலுக்கு இவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பேர் என்பது பொருந்தாத ஒன்று. அதுல மிக முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் நம்ம ஜனநாயக அடிப்படையில அரசாங்கம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நம்மளுடைய கருத்துக்களை சொல்வதற்கு நாம் முனைந்தால் பல்வேறு கிடுக்குப்பிடிகள், நீங்க வந்து அங்க சொல்லக்கூடாது, நீங்க இங்க பேசக்கூடாது, நீங்க அப்படி வரக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது என்று பல்வேறு கிடுக்குப்பிடிகள். ஒரு கட்டத்தில் என்ன நடக்குது, கன்னியாகுமரி மாதாவிளை என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு. இன்னைக்கு மது பாத்தீங்களா, கள்ளச்சாராயத்தை பாத்தீங்களா, கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். மதுவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு ஒரு பொதுக்கூட்டம் போடணும், நீங்க அப்படி பண்ணக்கூடாது, இங்க போடக்கூடாது, அங்க போடக்கூடாது, பயங்கரமான கெடுபிடி. கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி நடத்த வேண்டியது, அதுலயும் உச்சகட்ட கெடுபிடி. ஆனா இங்க என்னது, இப்படிப்பட்ட சமுதாயத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய, சீர்கேடை ஏற்படுத்தக்கூடிய இந்த வக்கர புத்தி கொண்ட இவர்களுடைய பேரணிக்கு அனுமதி. இதனால ஏதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை இருக்கிறதா? இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா? என்னங்க இதன் மூலமாக என்ன விதைக்கிறார்கள்? வருங்கால சந்ததியினர்கள் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இதன் மூலமாக ஒழுக்க கேட்டை இவர்கள் விதிக்கிறார்கள். எப்படி வேணாலும் நடந்து கொள்ளலாம், அதுதான் நடக்கும். இது மாதிரி எல்லாரும் நடந்திருந்தா இன்னைக்கு தலைமுறையினர் உருவ இருப்பாங்களா?
பிள்ளைகள் இன்னைக்கு இருந்திருப்பாங்களா? அவன் என்ன போடுறான் தெரியுமா? என்னுடைய உடல் என்னுடைய உரிமைன்னு போடுறான். தமிழக அரசாங்கத்துக்கு இதுல தெரியலையா? இவர்கள் சொல்லக்கூடிய வாசகத்திலே தெரியலையா? எவ்வளவு பெரிய சீர்கேடு இது. ஆனா என்னது, இதுக்கு வந்து அனுமதி. போன தடவைலாம் பாத்தீங்கன்னா கனிமொழி என்று சொல்லக்கூடிய அவங்க போய் ஆதரிச்சு துவக்கி வைக்கிறது, இது தேவையா இது? அதுக்கப்புறம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க போய் ஆதரவு ஏற்படுத்தி அதை ஆரம்பித்து வைக்கிறது, இது தேவையா இது? இன்னும் சொல்ல போனா இப்போது நடந்த அந்த நிகழ்வு என்பது ரிப்பன் பில்டிங்லங்க, இந்த வானவில் கலர்ல வந்து லைட்டு போட்டு இவர்களுக்கு ஆதரவு பெறுகிறதா என்றெல்லாம் பேஸ்புக்கில் எல்லாம் உங்களுக்கு வந்து கமெண்ட் போடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தமிழக அரசாங்கம், தமிழ்நாடு பண்பாட்டை விரும்பக்கூடிய மக்கள் வாழ்கின்ற பகுதி அப்படிதானே? பல்வேறு இடங்கள்ல பல்வேறு மாநிலங்கள்ல தமிழ்நாட்டை எப்படி அறிந்து வைத்திருக்கிறார்கள்? கலாச்சாரத்திலே அப்படி இவர்கள் இருக்கக்கூடியவர்கள், தமிழ் பண்பாட்டை இவர்கள் விரும்பக்கூடியவர்கள். அதானே இப்ப திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்கல்ல, இதானே உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் பதவியில இருப்பவர்கள் எல்லாம் போய் ஆதரிக்கிறது. இந்த மாதிரி வந்து சமுதாயத்திற்கு சீர்குலைவை ஏற்படுத்தக்கூடிய, தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சியா? இது தேவையா? இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒன்றை இரும்பு கரம் கொண்டு நீங்க எதுக்குங்க கடுமை காட்டணும்? ஜனநாயக அடிப்படையில தங்களுடைய கருத்தை சொல்வதற்கு, விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கெல்லாம் தடை போடுறாங்க, கடுமை காட்டுறாங்க. ஆனா தன்னுடைய உடல் தன்னுடைய உரிமைன்னு சொல்லி இப்படி வந்து ஆடையை நீங்க அதை பார்த்தாலே தெரியலையா? அந்த எழுத்து இருக்குல்ல, அந்த எழுத்திற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அர்த்தமும் நம்மால் வாயில் சொல்ல முடியும், விவரிக்க முடியாத அந்த அம்சம் கொண்டது. அந்த அளவுக்கு அசிங்கமா இருக்கக்கூடிய வார்த்தைகள், அதுக்கெல்லாம் நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா? ஆணுக்கு ஆண் சேர்ந்துக்கலாம், பெண்ணுக்கு பெண் சேர்ந்துக்கலாம், அதே மாதிரி 3 பேரு சேர்ந்து கொள்ளலாம், அப்படிலாம் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம வந்து விவரிக்க முடியுமா? சொல்ல முடியுமா? இப்படிப்பட்ட கேடு கற்றவர்களுக்கு, வக்கர புத்தி கொண்டவர்களுக்கு இவர்கள் நடத்தக்கூடிய பேரணிக்கு தமிழக அரசாங்கம் ஆதரவு கொடுக்குது. ஆனா இது தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒண்ணு இல்லைங்க. சரியான முறையில் இதை கையாளவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய சட்டமன்றம்லாம் இருக்குல்ல, எலெக்ஷன்லாம் இருக்குல்ல, தேர்தல்லாம் இருக்குல்ல, ஏற்கனவே கள்ளக்குறிச்சி பஞ்சாயத்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் சின்ன பசங்கள்ல இருந்து மது அடிச்சு அடிச்சு மது விற்பனை அரசாங்கமே செய்து இன்றைக்கு இளம் விதவைகள் பெருகக்கூடிய ஒரு நிலைமை. நீங்க பத்தாக்குறைக்கு இதையெல்லாம் அனுமதிச்சீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? ஆணோடு ஆண் சேரலாம், பெண்ணோடு பெண் சேரலாம் என்று ஓரின சேர்க்கையாளர் செய்யக்கூடிய இந்த அநியாயத்தை, இந்த அக்கிரமத்தை இவங்க அனுமதித்தீர்கள் என்று சொல்ல என்ன நடக்கும்? இந்த பேரணிக்கு வந்ததுல கூடங்க சிறுவர்கள் எல்லாம் அழைத்து வந்திருக்கிறார்கள். என்ன கத்துக் கொடுக்கிறான் இவன்? அப்ப இப்படிப்பட்டதுக்கு வந்து நீங்க இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டுமா, அல்லது வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்த வேண்டுமா?
இந்த நிலை தொடர்ந்தா என்ன நடக்கும் நாட்டில்? சமுதாயத்தில் அறியப்பட்டிருக்கிற ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்ய வேண்டும், அவர்கள் மூலமாக குடும்பம் பல்கி பெருக வேண்டும் என்கின்ற ஒழுக்கமான ஒரு நிகழ்வு இருக்குல்ல, அதுக்கு பாதிக்கப்படாத? இதுல இவங்க சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, எங்களுடைய உணர்வை வந்து மதிக்க மாட்டாங்க, எங்களை கண்டா வந்து மக்கள் வந்து வெறுக்கிறாங்கன்னா உங்க செயல் அப்படிதானே இருக்கு. இது இந்த மாதிரி வந்து ரோட்ல வந்து அடையுடை ஆடையோடு ஆணு ஆணு சேர்ந்து கொள்ளலாம் இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வு மற்றவங்க பார்த்தாலே என்ன செய்யறாங்க? இன்றைக்கு செல்போன்ல வானவில் கலர் அந்த மாதிரி வந்து யாராவது வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் கூட மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, தலை தெறிக்க ஓடக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. உங்களுடைய செயல் தானே காரணம். பப்ளிக்ல வந்து நாங்க வந்து இந்த மாதிரி தான் இருப்போம், நீங்க எங்களுடைய உணர்வுகளை வந்து ஆதரிக்க வேண்டும் என்று சொல்வது இது வந்து என்ன இல்லை. உங்களுக்கு அதுபோல ஒரு குறைபாடு இருந்தது என்று சொன்னால் மருத்துவர் அணுக வேண்டும். அதுக்கு உண்டான மருத்துவ துறை சார்ந்த என்ன பார்க்கணுமோ ட்ரீட்மெண்ட் அதை பார்ப்பதை விட்டுவிட்டு எங்களுக்கான உரிமையை கொடுங்க, எங்களுடைய உணர்வை வந்து மதிங்க என்று சொல்லி ரோட்ல வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒன்று கலாச்சாரத்திற்கு மாற்றமான ஒன்று என்ன செய்ய மாட்டாங்க, மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. இதுல தமிழக அரசுக்கு நம்ம வைக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னா, கள்ளச்சாராயம் வந்து இத்தனை பேர் வந்து இறந்திருக்கிறார்கள், உடனே என்ன செய்யறது, அவரை சஸ்பெண்ட் பண்ணு, இவரை வந்து பதவி மாத்து, இவரை வந்து பதவி இறக்கு என்று பல பேர் உயிர் விட்ட பிறகுதான் வந்து நீங்க இந்த மாதிரி செய்வீங்களா? இப்ப இந்த இதுல நாங்க கேள்வி கேட்கிறோம். இதன் மூலமாக நல்லா தெரியுது, கடவுள் படைத்த விதி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்ய வேண்டும், அதன் மூலமாக அந்த குடும்பம் பல்கி பெருக வேண்டும் என்பதுதான் இறைவன் வகுத்த நீதி. அதற்கு மாற்றமாக ஆணும் ஆணும் சேருவோம், பெண்ணும் பெண்ணும் சேருவோம் என்று சொன்னால், முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்களே HIV பாலின நோய் என்றெல்லாம் சொல்லுவாங்க, அது பெருகாதா? அதெல்லாம் பெருகி அதன் பிறகு அதன் மூலமாக எய்ட்ஸ் எல்லாம் வந்து அதுல பல பேர் உயிரிழந்த பிறகுதான் நீங்க இதுல ஆக்ஷன் எடுப்பீங்களா? நல்ல தெள்ள தெளிவா தெரியுதுங்க. இதனுடைய நிகழ்வு என்பது, இதனுடைய பின்னணி என்பது கொண்டு போய் எங்க தள்ளணும் இது தெரியலையா? திராவிட மாடல் ஆட்சிக்கு தெரியலையா? பகுத்தறிவாளர்களுக்கு இது புரியலையா? எப்படி இதுக்கு வந்து அனுமதி கொடுக்க போச்சு? ஆகவே இது போன்ற நிகழ்வு தொடர்ந்து நடைபெறாமல் அவருடைய அந்த உடல் ரீதியான அந்த குறைவுக்கு மருத்துவம் பார்ப்பதோ மற்ற வேலைகள் செய்வதோ அது தனி. அதனால வந்து அதே மாதிரி வந்து ஒட்டுமொத்த சமுதாயம் அதை நோக்கி பார்க்க வேண்டும், அதை நோக்கி வந்து ஆர்வப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அதுக்கு தான் நடத்துறாங்க. எதுக்கு நடத்துறாங்க இது? மக்கள்லாம் பார்க்கிற ஒண்ணாங்க இது. இந்த மாதிரி வந்து ரோட்ல இறங்கி தன்னுடைய உரிமைக்காக ரோட்ல இறங்கி போராடுவாங்க, அப்படிதானே? ஆனா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடக்குது, அதுதான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப இது போன்ற நிகழ்வு என்பது அரசாங்கம் சுதாரிப்பாக இருந்து கவனித்து ஆல்ரெடி பட்டிருக்கீங்க. இந்த நிகழ்விலும் பல உயிர்கள் பல்வேறு விதமான பாதிப்புகள் வந்த பிறகுதான் நாங்க வந்து திருந்துவோம், செவுத்துல முட்டின பிறகுதான் நாங்க வந்து தவிர்த்து கொள்வோம் என்கின்ற மாதிரி இல்லாமல் உடனடியாக இதுல கவனம் செலுத்தி இதை ப்ரொமோட் பண்றதுக்கு ஆதரவு அளிப்பதற்கு இதுல வந்து முனைப்பு காட்டினால் மக்களுடைய கோபம் எந்த நேரத்தில் வெளிப்படுமோ, எலெக்ஷன் நேரத்தில் தங்களுடைய ஓட்டுகள் மூலமாக தமிழ்நாடு பண்பாட்டை விரும்பக்கூடிய மக்கள் வாழுகின்ற பகுதியும் அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. இந்த கேடு கெட்டவர்களுடைய வக்கிர புத்தி கொண்டவர்களுடைய இந்த பேரணியெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, தமிழக மக்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இது போன்ற நிகழ்வுகளை, செயல்பாடுகளை தமிழக அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த தகவலை, இந்த கோரிக்கையை வைத்து நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.